நீங்கள் என்ன செய்ய போகிற? Fish fry.
Fish fry. விசல்த மீன்.
நல்லா பெரிய மீனாக போட்டுப்பா.
3 கிலோ.
ஆ, வறுக்கிறதுக்கு கீத்து போட்டு விடலாம், அந்த மாதிரி போட்டுருவேன்.
பீஸா?
ஆ, பீஸ்.
மேலே வாஷ் பண்ண போறோம். எங்களை ஃபாலோ பண்ணுங்க.
போடா சீக்கிரம், டைம் ஆகுது.
இவங்க தான் போக மாட்டேங்கிறாங்க.
போ.
நாங்க கழுவ போகலாம்.
அங்கே அங்கே.
சப்பல் சொடாகவே நானும் கழுவ போறேன்.
இப்போ மீன் வாஷ் சொல்லுங்க.
போடு, எடுத்து ஒன்று போடு.
தாலாமே
முள்ளு குதூசு
ம், போடு போடு
முழு மீனும் இருக்கு இதுல.
போடு.
ஏ மனுஷ
மீன்
ஹலோ ஹலோ
ஆ சரி சரி.
கொண்டு வா, க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணு.
இந்த கருப்பாக இருக்குல்ல, அது ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணு.
சரி.
இது கருப்பா இருக்குல்ல, அதெல்லாம் ஃபில் பண்ணு.
அதெல்லாம் தூக்கி வெளியே போடு. ம்,
காரத்னாசியா
அதிலே போடு, தண்ணியிலே போடு.
தண்ணிலே போடணுமா?
இந்த மாதிரி இருக்கு.
இதுல எல்லாம்
முட்டை மாதிரி இருக்கு.
முட்டையா?
இதுல எல்லாம் முட்டை எல்லாம்
இல்லை, அது அழுக்கு, அந்த போடு.
அழுக்குது.
தன்மைய
முட்டை இல்லைமே, அது அழுக்கு.
ஏன்
சாகடிச்ச மீனை தொடத்துக்கு உனக்கு பயமாக்கிதாடா?
பாருங்க எவ்வளோ இது இருக்கு.
அழுக்கு தொண்டையில போய் மாட்டிக்கிச்சா. துணியெல்லாம் அழுக்கு, தண்ணி தண்ணி.
க்ளீன் பண்ணுறா, டைம் ஆகுது.
போட்டவே பல்லு விளக்காம இருக்குந்தால எவ்வளோ
தாத்தா
எப்போவுமே தலையை க்ளீன் பண்ணும்போது பார்த்தோன்னு வச்சுக்கேன், இங்கெல்லாம் பார்க்கணும் சரியா? இங்கே பாரு, என்ன இங்கெல்லாம் அவங்க க்ளீனே பண்ணல, தெரியுதா? இங்கே பாரு, இன்னும் செதில்லாம் அப்படி இருக்கா? இங்கெல்லாம் இருக்கும் பாரு, இங்கெல்லாம் இருக்கு பாரு. இதெல்லாம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கேன், சாப்பிடும்போது வாயில போய் மாட்டிக்கும் சரியா?
மாட்டினா என்ன ஆகும்?
மாட்டினா வயிற்றுல போய் மாட்டிக்கும். குட்டி போட்டுச்சுன்னா அப்புறம் வயிற்றுல மீன் வளரும் சரியா?
ஆ
அதுதான். ஆமாம், பாருங்களா, பார்த்து க்ளீன் பண்ணணும். பாரு, தெரியுதா?
ஆ நல்லா வெங்கெல்லாம் தெரியுது.
தெரியுதாங்க பாரு,
ஆமாம், வெங்கெல்லாம்
பாரு எவ்வளோ வருது பாரு. இதெல்லாம் அவங்க சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்க.
இங்கே பாரு, கொஞ்சம் இது பண்ண அதை இது இங்கே கருப்பு கருப்பாக இருக்கிற வாயெல்லாம்.
இல்லை, இதெல்லாம் இல்லை, இது கறி தான் சொல்லுது.
ஆ சரி.
இங்கே தான் இருக்கும், இங்கே இருக்கும்
ஆமாம், அங்கெல்லாம் இருக்கு.
சரியா? நெக்ஸ்ட் டைம் நீ மீன் க்ளீன் பண்ணும்போது இதெல்லாம் பார்த்து பண்ணு.
ஆ சரி. இங்கே பேசிகிட்டு இருக்கும் போது கொஞ்சம் என்னென்ன பண்ணுது இது ரெண்டுமே.
அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த வால் பீஸு க்ளீனாக இருக்கிற மாதிரி தெரியும் சரியா?
ஆ
க்ளீனாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இங்கேயும் நிறையா செதில் இருக்கும். எங்கன்னா இந்த இதுக்கு கீழே இருக்கும் பாருங்கள்,
இருக்கு இருக்கு.
தெரியுதா?
ம்
இதையும் பார்த்தோன்னா பக்காவாக க்ளீன் பண்ணணும். பார்த்தா எவ்வளோ இருக்குது?
எவ்வளோ இருக்கு?
இதெல்லாம் நிறைய பேர் க்ளீனே பண்ண மாட்டாங்க நம்ம சமைக்கிறவங்க.
ம்
அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட்ல இங்கேயும் இருக்கும்.
ஆ இருக்கு இருக்கு.
இருக்கா? பாரு எவ்வளோ இருக்குது பாரு.
ம்
ஸோ இதையும் பக்காவாக க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா சாப்பிடும்போது வயிற்றுக்குள்ளே போயிடும். ஓகேவா?
ம்
சரி. அதே மாதிரி மூணாவது இடம் என்னென்னா, இந்த கழுத்து பீஸ் இருக்குல்ல, இது இந்த கழுத்தோட பீஸ் சரிங்களா?
ஆமாம். ஆ
இந்த பீஸ் வரும்ல, இந்த பீஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது நீங்கள் வந்து என்ன பண்ணால் கையில் இப்படி கீறி கீறி தான் இதை எடுக்கணுமே. இது சாதாரணமாக வராது, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்படி கீறி கீறி எடுத்துடணும். இல்லைன்னா இங்கேயும் ஃபுல்லாக செதில் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக வெள்ளையாக தெரியுதுங்களா? இப்போது எல்லாம் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இது ஃபுல்லாகவே இங்கெல்லாம் இருக்கும். இந்த சந்தில், இந்த சந்து ஃபுல்லாகவே இருக்கும்.
ம்
சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பக்காவாக க்ளீன் பண்ணணும்.
ம்
இந்த சந்து ஃபுல்லாகவே இருக்கும்.
ஆ இருக்கு.
இதே மாதிரி இந்த சந்துலேயும் இருக்கும். சரிங்களா? இது ஃபுல்லாக இருக்கும்.
ம்
இதெல்லாம் எடுத்துடணும் க்ளீனாக.
நீங்கள் வந்து மீன் கழுவும் போது வந்து இந்த மாதிரி வந்து கழுவுங்க. ஏன்னா அந்த என்னது செதில் அதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போய் மீன் முளைக்க ஆரம்பிச்சிடும்.
செதில் செதில் <laughs> மீன் முளைக்காது, நான் சும்மா சொன்னேன். ஃபுட் பாய்சன் ஆகிடும்.
Food poison.
சரியா? அதான் பக்கா க்ளீன் பண்ணணும். ம் கரெக்டாக.
இதை க்ளீன் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வாஷ் பண்ண போகிறோம்.
நான் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிடுவா? சாப்பிடு.
ஃபர்ஸ்ட் உப்பு போட்டு வாஷ் பண்ணு.
ஃபஸ்ட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணணும். இரு இரு இரு, மெல்லமா மெல்லமா.
ஆ அப்படி தான் பண்ணு. வேகமாக எடுத்துகிட்டு வாம்மா. ஊற்றுமா தண்ணி இதில் ஊற்றுமா,
வருமா?
ஊற்றுமா, இன்னும் கொஞ்சம் ஊற்றுமா, ஃபுல்லாக ஊற்றுமா தண்ணி. ம் ம் எடுத்து போடுமா, அதில் போடுமா.
அல்லா मेरा देखो.
நான் போனேன், எனக்கு போடவே விட மாட்டேங்கிறீங்க.
ம் ம் ஸோ இறக்குமா சீக்கிரம், டைம் ஆகுது.
படி இறக்கிட்டேன்.
नहीं वो கிளாஸ். காரம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் போல இருக்குது. மிளகு வாசம் தான் ஜாஸ்தி வருது. சரியான மசாலா போல். காட்டு செம்மையாக இருக்குது.
वो पीसी नहीं, वो खाट में।
நான் வந்து காலையிலே வாங்கி வச்சுட்டேன் மீன். மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். மசாலா மிக்ஸ் பண்ண மீனை தோசைக்கல்ல போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது தோசைக்கல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போதும் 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 போதும். ம்.
மசாலா மிக்ஸ் பண்ண மீனை
மெதுவாக வைமா, வை, மெதுவாக வை, ஒன்றா வை.
மாதிரி பண்ணிட்டேன்.
உனக்கு பர்த்டே வருதுல்ல நெக்ஸ்ட் மந்த்து, அது கேக் கட் பண்ணுறதுக்கு தான். கட் பண்ணு, இப்போ கேக் கட் பண்ணுறப்ப கட் பண்ணு.
மீன் வந்து வெந்துருச்சு, எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். எனக்கு வந்து மீன் வந்து பிடிக்காது. இது வந்து தம்பிக்காகவும் அத்தைக்காகவும் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.